இது ரெண்டு ஏக்கர் பூமி. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லாக்டவுனில் வேலி கருவி இருக்கும்போது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக சுத்தப்படுத்தி தான் அந்த பூமியை நான் சரியாக்கினேன். முதல்ல வந்து இங்கே பயிரிட்டதே இரநூறு தென்னை மரம் நட்டேன். ஒரு தென்னைக்கு இடைவெளி வந்து இருபது அடி நீள அகலத்தில் நட்டிருக்கோம். தென்னை போடும்போது தெற்கு பகுதியில் ஒரு எட்டு அடி கேப்பில் இருபது தேக்கு போட்டேன். அது இப்போ நன்றாக வளர்ந்துருக்கு. தென்னைக்கு அடுத்த பயிராக நாற்பது மாமரம் போட்டேன். அடுத்து வந்து நெல்லிக்காய் போட்டேன். அடுத்த சாகுபடியாக வந்து எலுமிச்சை போட்டேன். நூறு பலா மரம், இரநூறு மகாக்கனி, ஐம்பது செம்மரம் போட்டிருக்கேன். பட்டை அது ஒரு அறுபது எழுபது மரம். அது சர்வ சுகந்தி ஒரு பதினஞ்சு மரம் போட்டிருக்கேன். பாக்கு ஐநூறு போட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நான் இரநூறு தென்னை போட்டேன். நாலு வருஷம் கழித்து இந்த பயிர்களெல்லாம் தென்னைக்கு இடையில அந்த இருபது அடி கேப்பில் எல்லாம் கொண்டு வந்தேன். சமவெளியில் மிளகு சாகுபடி பண்ணுற சாத்தியம், இது புதுக்கோட்டையில் நிறைய சாகுபடி பண்ணி நல்ல லாபத்தை எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இதை அடுத்து ஒரு நிகழ்வு அங்கே காவேரி கூக்கரிலிருந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஐயா ராஜா கண்ணு அவர் தோட்டத்துக்கு போய் அட்டன் பண்ணோம். அங்கேயும் போய் பார்த்து அதுவும் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. காவேரி கூக்கரில் மீட்டிங் அட்டன் பண்ண பிறகு அங்கே தான் ஒரு இருபது கன்று வாங்கிட்டு வந்தேன். அந்த இருபது கன்று நடவு சமயம் வந்து மே மாதம்தான், சம்மர் பயங்கர வெயில் சமயம். அந்த வெயில்லையும் நான் வந்து இதை டெஸ்டிங் பர்பஸ் தான் நட்டேன். இது நம்ம தோட்டத்தில் வருமா வராதான்னு. ஆனால் அது பதினஞ்சு கன்று சர்வே ஆகி வந்தது. அப்போ தான் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபை வந்தது. அப்போ நம்ம தோட்டத்தில் மிளகு சாகுபடி பண்ணலாம். அப்போ மிளகும் பொழுது சென்னையில் உள்ள அந்த ஸ்பேஸில் கிளிர் செடியாக ஒரு எண்ணூறு கம்பு நட்டேன். அது பக்கத்தில் தான் சைட்லேயும் கிழக்கு மேற்குலேயும் ஆப்போசிட் டைரக்ஷனில் நான் வந்து மிளகு செடி நட்டேன். ஒரு பாக்கெட்டில் ரெண்டு கன்று, எண்ணூறு வரும்போது ஒரு ஆயிரத்தி அறநூறு கன்று எல்லாமே டேமேஜ் இல்லாமல் வளர்ந்துச்சு. தென்னையிலையும் நாங்கள் வந்து ஏற்றிருக்கேன். மாமரத்தில், பலா மரத்தில், மகாக்கனியில் எல்லாம் ஏற்றிருக்கேன். இது போக இரநூறு செடி மிளகு நான் நட்டிருக்கேன். ஒட்டு மொத்தமாக எல்லா செடியும் சேர்ந்து ஒரு மூவாயிரம் மரம் இருக்குங்க. என்னுடைய தோட்டத்தில் இருக்கிற செடி மிளகும் கரிமுண்டா தான், கொடி மிளகும் கரிமுண்டா ரகம் தான். செடி மிளகு போன மே மாதம் நட்டோம். ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு வருஷத்தில் பதினோரு அடிக்கு மேலே போயிடுச்சு. நாலாவது வருடத்துலேருந்து ஒரு ஏக்கருக்கு நூறு கிலோ மிளகு எதிர்பார்க்குறேன். நாங்கள் ரெண்டு ஏக்கர் பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டு ஏக்கரில் இரநூறு கிலோ தான். அப்போ நூறு கிலோவுக்கு எண்ணூறுரூவா இல்லைன்னா ஆயிரம் ரூபா வச்சாலும் எங்களுக்கு ஒரு நூ நூறு கிலோவுக்கு ஒரு லட்ச ரூபா ஆயிடுச்சு. அப்போ இரநூறு கிலோவுக்கு ரெண்டு ரெண்டு லட்ச ரூபா கிடைக்கும். தென்னை மரம் எவ்வளோ தூரத்துக்கு எங்களுக்கு எத்தனை காலம் இருக்குதோ அது வரைக்கும் இந்த மிளகு எங்களுக்கு நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய பொருளாக செடியாக இருக்குது.